ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விசேஷத்துக்கு, கோயில் விசேஷத்துக்கு வந்திருக்கோம். நம்ம நோம்பி விசேஷத்துக்கு வந்திருக்கோம், பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். சரிங்களா? சரி, உள்ளே என்ன நடக்குதுன்னு போய் பார்த்துடலாங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லென்த் வீடியோ போட்டு. சரி, ஒரு பிளாக் மாதிரி எடுத்து போட்டுடலாம் அப்படின்காக எடுத்துருக்கோம். பார்க்கலாங்களா? சரி, உள்ளே போய் பார்க்கலாங்களா? வாங்க போகலாம். இல்லை கோயிலே கோயிலே
இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
என்ன தண்ணி பார்த்துட்டு படுத்து தூங்கிட்டு, இப்போ தண்ணி பார்த்துட்டு படுத்து தூங்கிட்டு இருந்துட்டேன்.
ஆ, தண்ணி வாங்குறதுக்கு ஏழு மணி நேரமா?
என்னென்ன பண்ணி வச்சுருக்கிறீங்க பாப்பா?
இப்பதான் நத்தங்கொல்ல இருக்குது.
நத்தங்க
மஞ்சப்பொடி எதுக்குமா?
நத்தங்குடலை பாப்பா, நத்தங்குடல் ஆயிடுச்சா?
கடைசி ஊத்திக்கல நத்தங்கொல்ல. ம்,
ஆ பாட்டி என்ன பண்ணுது? ஆட்டி என்ன பண்ணிட்டு இருக்க?
பாட்டி முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்குது.
ஆ பாட்டியே என்ன சாமி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னன்னு கேளு பாட்டிட்டே.
அணங்காட்டம் வெட்டுறீங்களா பாப்பா? இன்னைக்கு தடப்புடலாம் விருந்தாட்டம் இருக்குது.
ஆமா, இங்க வந்து என்னடா வீடே வேற மாதிரி டிஃபரெண்டா இருக்குது, சமையல் பண்ற இடமும் வேற மாதிரி இருக்குது, ஒரே இடத்துல தானே வீடியோ போட்டுருந்தீங்கன்னு கேட்டு கேட்பீங்க கண்டிப்பா.
ஆ ஆ
அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ
இது வந்து எங்க பாட்டி ஊர்ல நோம்பி.
ம்
பாட்டி ஊரு எங்க அம்மா ஊரு எல்லாம் ஒரே ஊருங்க.
ஆ ஆ
எனக்கு பக்கத்துல தான் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா,
ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்ரு.
ஒரு கிலோமீட்டர் தான்.
ஆ ஆமாம்.
சருன்னு சைக்கிள் எடுத்தா கூட அமுத்திட்டு வந்துடலாம். நோம்பி நேற்று வந்து நோம்பி முடிஞ்சது.
ஆ
இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே இங்கே எல்லார் வீட்லேயுமே கறி எடுத்து இன்னைக்கு பண்ணுவாங்க. நோம்பிக்கு அடுத்த நாள் தானே கோயிலுக்கு போய் கெடா வெட்டி விட்டுட்டு அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து தேர் வந்தது.
கெடா கெடா வெட்டுறவங்க கெடா வெட்டுவாங்க. ஆ ஆ ம் செவ்வாய்க்கிழமை தேர் வந்தது.
நைட்டு தேர்.
திரும்பி ரிட்டர்ன் போனது நேற்றுக்கு புதன்கிழமை.
ஆமாம்,
இப்போ வந்து இன்றைக்கி எல்லா கோயில்லையும் வந்து கெடா வெட்டுவாங்க.
தேர் பார்க்கறதுக்கு மூணு ஊருக்காரங்களும் வந்து நிற்பாங்க. மூணு ஊருக்கும் சேர்ந்து தேர்.
ம் நாலூர் நாலூர்காரங்க.
நாலு ஊருக்காரங்க.
ஒரு ஊர் மாற்றி சொல்லிட்டியா பாப்பா? ஏன் பாப்பா மாற்றி சொல்கிறேன்? ஆ ஏ ஆ இது இந்த கல்லில் தான் ஆட்டினியா?
அவன் சாந்தாட்டியாச்சு.
நான் தான் கொஞ்சம் லேட்டாகி போச்சியா?
ஆமா,
ஆ
போட்டு கொடுக்குறேன் போட்டு கொடுக்குறேன்.
ஆ எது எது
பாட்டி வேற ரத்தங்கோல் போட்டு கொடுக்குறதாம்மா உங்களுக்கு.
நான் போடல. நான் முதல்ல எல்லாம் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்டு வந்துட்டேன். ம் சாப்பிட்டு வந்துட்டேன். ஆ
இதுல ஆட்டி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா?
ஆமாம், அது வீடியோ பிடிக்க.
இதுலதான் சின்ன வயசுல ஆட்டுவேன் நானு.
ஆ
ஆமா, எங்க பாட்டி எல்லாத்துலயும் இதுலயே தான் ஆட்ட வைக்கும்.
தினமும் அப்போ உன்ன மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இழைச்சி போயிருக்குது. ஏவாப்பா?
மிக்சியில தானே அரைச்சிட்டு இருப்போம்.
ம்
அப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்தே வந்து இப்படி ஆட்டாங்கல்லையே தான். இந்த ஆட்டாங்கல்ல ஆட்டிட்டு இருந்த வரைக்கும் நான் வந்து ஒல்லியா இருந்தேன்.
ம் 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 ம்
இப்போ எல்லாம் மிக்சியில கிரைண்டரு அது இதுன்னு மாவெல்லாம் ஆட்டுறங்காட்டி எல்லாம் பெருத்து போச்சு.
கிரைண்டர் மாதிரி நீயே ஆகிட்டேன்.
ம்
ஆ ஏவாப்பா? சரி, அது பக்கத்தில் இருக்காங்களா அவங்க? யார் இனிமேல் எடுத்து கொடுக்குறாங்களா அவங்க? யார் சொந்தக்காரங்களா?
அவங்க சொந்தக்காரங்க வந்து
ஏங்க சொந்தக்காரங்க பக்க சொல்லு பாப்பா யாருன்னு. ஆ
முதல் முறையே சொல்ல போறேன், எல்லாரும் கேட்டுங்க.
ஆ ம்
ரொம்ப நாள் ஆச்சு, ஆனா கேட்டீங்க, காட்டுங்க காட்டுங்கன்னு பாத்துக்குங்க.
ஆ ஆ இவங்க
ஃபேஸ ஃபேஸ் கட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சு விடுங்க யாருன்னு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
இவ்வளோ வெளிச்சத்துல இருட்டாக தெரியுறாங்களா? இவங்க தான் எங்கள் மாமியா.
இதான் பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரரப்பா, பக்கத்து வீட்டுக்காரர்.
பாருங்க தெரியுதுங்களா யாருன்னு? அங்க பாருமா,
இவங்க தான். இங்கே பாருங்க, இவங்க தான் எங்கள் மாமியா.
என்னோட அம்மா.
ஆ, அந்த பக்கம் இருக்கிறவங்க அவங்க இவ
நீ இன்றி நான் இல்லை, தாய் இன்றி நான் இல்லை.
அந்த பக்கம் இருக்கிறவங்க அவங்களோட அம்மா.
இல்ல நான் போடலையே,
இல்லை, உப்பு குடல் ஊறுப்பட்டு உப்பு
போட்ட அது எப்படி பாப்பா இப்போ நீ இப்போ அள்ளி போட்டிருப்ப?
உப்பு போடாம உப்பு அதிகமா இருக்குது. நான் உப்பே
உப்பு
ஆ
போடலையே.
அதுலேயே தான் இருந்துச்சு. உப்பு வந்து அவங்க கசாப்புக்காரன் போட்டிருக்கிறாங்க ஊறுப்பட்டு
அதே ரத்தத்துல உப்பு போட்டிருப்பாங்களாமா, அப்பதான் வந்து ரத்தம் குடலும் ஒவ்வொரியாகுமாமா
இடம் வரும்,
அப்படியா?
இடம் உண்டுதான் வரும்.
பாட்டி சொல்லுச்சு.
எங்கள் வார்த்தை பேசுது, எங்கள் பாட்டி பேசுது, அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
இதுல காசோட்டு வாங்குறோம்னா
ஏ பாப்பா இன்னும் அவங்க வந்து பா ம் ஆமாம்.
அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க பாட்டி, எங்க அம்மாவோட அம்மா.
ஆ
கொண்டு போ, க்ளோஸ்அப்ல கொண்டு போ.
இவங்க தான் எங்கள் பாட்டி, அதாவது எங்கள் மாமியாவோட அம்மா.
ஆ பாட்டி பாத்துக்கோங்க.
சரிங்களா? பாட்டிக்கு பார்த்துக்குங்க. இந்த நான் பேசணும்ல அடிக்கடி ஒரு இது இல்லை கோயிலே, அது இந்த பா
அது இந்த பாட்டி, இந்த பாட்டியோட வாய்ஸ் தான் அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கிறது. ஏலா கோயிலா கோயிலா பொம்பளை வேஷம் போட்டா லேடிஸ் வேஷம் போட்டா சொல்லுவீங்களா, அந்த ஏலா கோயிலா வீடியோ பேசி பண்ணுங்கன்னு. அந்த குரலுக்கு சொந்தக்காரங்க இவங்க தான்.
இவங்க தான்.
ஏன்னா எங்க பாட்டி தான் என்னை வந்து கோயிலா கோயிலான்னு கூப்பிட்டு.
ஆமாம். இல்லை கோயிலா இங்கே இருக்கு பாலே அப்படி சத்தம் போட்டாங்கன்னா அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கே கேட்காது, அது கேட்கு.
ஆமா,
அங்க அங்க பள்ளமே போகும்.
சின்ன வயசுல இருந்து அங்கதான் பாட்டியோட தான் அதிகமா இருந்தேன்.
ம்
என்னோட ஃபேஸ் கிட்ட பாட்டி ஃபேஸ் கிட்ட ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்க.
இல்லை அப்பனை கொடு,
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கறி எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
பசங்க வந்துருக்குறாங்கன்னு எங்க பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன பாட்டி பண்ணிட்டு இருக்கிறேன்?
பணங்கொட்டை வெட்டி கொடுக்குறேன்.
பணங்க என்னடா தம்பி?
சீம்பு சீம்பு
ஆ பாட்டி என்னது
எப்படின்னு சொல்லிடு.
பணங்கொட்டை
சீம்பு
பனை மரத்துலேருந்து வந்து
பனை மரத்துலேருந்து வந்ததா? யார் வெட்டி கொடுத்தாங்க?
பூமாயா.
பூமா பாட்டி வெட்டி கொடுத்தாங்களா? பேர் வந்து பூமாயா, அதனால பேரை சொல்லி கூப்பிட்றியா? ஆ
அப்பத்தானே அடையாளம் தெரியும்.
ஆ சரி சாப்பிடு.
ஏப்பா
தாத்தனுங்க
தாத்தனைங்க தாத்தா படுத்து தூங்கிட்டு இருக்காரு, தூங்குறாரு.
தாத்தா தூங்குறாரு.
எந்திரிக்கிட்டு அப்புறம் மீடியா பிடிச்சிக்கலாம். ஏன் வாப்பா,
வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சாந்தி ரெடி ஆயிடுச்சு, சாந்தி ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி.
கூப்பிடுமா வாங்கம்மான்னு வர சொல்லுவீங்களே சாப்பிடுறதுக்கு.
ஆ எங்கேருந்து மரவா நின்று கூப்பிட்றீங்க?
ம் நல்லா வாங்க சாப்பிட்லாம்.
பாட்டி கூப்பிடு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க வாங்க எல்லாம் சாப்பிட்டு போலாம்.
ஆ
வா சாமி.
ஆ வாசாமி இல்லையே வாங்கல கண்ணுங்களா.
ஏ கோயிலா,
ஏய்
ஏ கோயில் மணி.
தெரியுதா உங்களுக்கு?
பரவாயில்ல, நம்ம சொல்லாத முன்னாடி பாட்டி கூப்பிட்டாங்க. ஐயோ
பாத்துங்க, இந்த எங்க இருந்து வருதுன்னு
ம் தம்பி, ஏ தம்பி கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து எல்லாம் அடுத்துங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்காங்க, என்ன உனக்கு வராதா? ஏ தம்பி
அவன் சித்தப்பா, ஏப்பா நீ வீடியோ பிடிச்சிட்டு நான் டிஸ்டர்ப் பண்ண வேணுமா அப்படின்னு.
அழகாக இருக்குதா? ஆ ஆ ம் ம் ம்
அங்க பாரு, இங்கெல்லாம் ஆடெல்லாம் இருந்துச்சுல்ல முதல்ல, ஆட்டையெல்லாம் வித்தாச்சு.
இல்லை தான் வந்தா இங்கே எல்லாமே இருந்தது.
ஒரு கோழி குஞ்சு வேணா இருக்குதுங்கப்பா.
ஆடு மாடு கோழி எல்லாமே இருந்தது.
எருமை
அப்போ ஒரு கோழி குஞ்சு இருக்குதுங்கப்பா.
எருமை எருமை இப்போ தான்
ஆ, நீ அப்படியே என்னை பாரு.
எருமை வந்து அங்கே கட்டி கொடுத்துட்டாங்க என்கிட்ட.
ஏய் ஏ பாரு பாட்டி சொல்லுது.
பாட்டி சொல்லு எருமை, அது சும்மா சொல்கிறது பாட்டி, அதெல்லாம் கண்டுக்க காமெடிக்காக சொல்கிறது.
கோயில் மணிடா.
கோயில் மணி
கோயில் மணி. அப்புறம் இன்னொன்னு வேற என்ன பாட்டி, இன்னொரு வேற சொல்லுவியா?
புரியாதா?
கோடீஸ்வரி.
கோடீஸ்வரியா?
கோடீஸ்வரி தான் கூப்பிடுவாங்க.
அப்புறம் ஏன் நான் இன்னும் கோடீஸ்வரன் ஆகாம இருக்கிறேன்? நான் பேர் கோடீஸ்வரின்னு பேர் கொடுத்தீங்களே,
கோடீஸ்வரி இங்கதான் இருந்துச்சு.
நீங்க போய் பாடுபட்டீங்கன்னா கோடீஸ்வரி தான்.
கோடீஸ்வரி எங்களை ஆ இதானா பாடு வர வரைக்கும் உயிரோடு இருக்கிற மாதிரி தெரியல, பார்ப்போம். ஏ பாப்பா?
சரி ஓகே, அத்தை கூட வறுத்தாச்சு, குழம்பு ஆயிட்டு இருக்குது.
ஆ
அடுத்தது வந்து சிக்கன் வறுக்கணும். சாப்பாடு வச்சாச்சு,
ஆ
அவனுக்கு போட்டு கூட திங்கிட்டு
மொட்டு வச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு.
ம் முட்டை எங்கே போய் வச்சிங்க?
நீ சாப்பிடும்போது நீ எல்லாமே பண்ணி வச்சுட்டேன்.
ஆ இங்கே எங்கே முட்டை?
மொட்டு இங்கே இருக்குதா?
மொட்டு பாய் தொலைச்சி வச்சுக்கிறேன் போய்.
எல்லாம் பாதியெல்லாம் ஒட்டிடுச்சு.
முட்டை இன்னும் பாதி பாதி தண்டிக்குதான் இது.
ஆமா
அவன் நல்லா வேவிச்சா தான் நல்லா சொல்லிப்பா. அடுப்புல
ஏன் வாட்டி நல்லா வேவிக்காம விட்டாங்களா?
ஆ தொப்பை தொப்பையே வர மாட்டேங்குது. அவன் என்ன பண்ணுறான்?
ஏண்டா டேய், வேற தொலைச்சு நீயா? மயில் வந்து தொலைச்சானே? ஏன் மயில் நீ தான் தொலைச்சியா? ஆ
பாரு, பாதி எல்லாமே இன்னும் உயிரோட இருக்குது. மொட்டு வேவிச்சாச்சு.
என்னது? ஆ
அடுத்தது வந்து இந்த இங்க வந்து சிக்கன் இருக்குது.
இது எடுத்து வச்சு. ஆ இதில் ரெண்டு விதமான சிக்கன் இருக்குது.
அப்புறம் சிக்கனுக்கு சாந்து. ஆமா சிக்கனுக்கு வந்து ஆமா சிக்கனுக்கு வந்து சாந்து எடுத்து வச்சாச்சு.
வெள்ளை கோழி ஒன்று, நாட்டுக்கோழி ஒன்று. ஆ ம்
இனி சாப்பாடுக்கு வந்து அரிசி ஊற்றி.
மொத்தம் நாலு விதமானது.
ஆமா
கிட்டத்தட்ட ஒரு கெடா வெட்டாத குறை தான், ஆனால் அந்த அளவுக்கு எடுத்து பண்ணியிருக்கு.
பாட்டி வேணான்னு சொன்னா கேக்குதா?
ஆ பாட்டி, எங்கள் பாட்டிக்காக தான் இந்த விருந்து பண்ணாங்க, ஏற்பாடு பண்ணாங்க.
எங்க பாட்டி வந்து எங்களை கூப்பிட்டுருந்தாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
வந்து எல்லாரும் பண்ணி சாப்பிடுவோம் வாங்க வாங்கன்னாங்க.
ம்
வயசான காலத்துல ஏன் வாட்டி எடுத்து செலவு பண்ணிட்டுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்குது.
அல்லி பாலு கண் சொன்ன கேட்க மாட்டியாலே அப்படின்னு அப்படின்னு சொல்லி அப்படின்னு திட்டுவாங்க.
அதான் ஒரு நாளைக்கு தானே ஒரு நாளைக்கு சரி அவங்க ஆசையை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதெல்லாம் வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சந்தோஷமா இருக்கிறோம். நீ வாங்க எல்லாரும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறோம்.
சாப்பாடு. ஆ சா அடுத்தது பந்தி வீடியோ வருது, சரிங்களா?
ம்
ஆ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போது நான் இங்கே இருக்குது பாருங்க, இந்த இடம். இந்த இடம் வந்து அப்போ வந்து கிணறா இருந்தது. இந்த இடத்துல கிணறு கிணறு பறித்து வச்சுருந்தாங்க தண்ணிக்கிறதுக்கு போகிறதுக்கு. இங்கே கொஞ்சம் தண்ணிக்கு சிரமம், அதனால் தண்ணிக்கு போகணும் அவ்வளோ தூரத்தில், ரொம்ப கொஞ்சம் தூரத்தில் போகணும். அதனால் இந்த இடத்துல கிணறு இருந்தது, கிணத்தை மூடிட்டாங்க. மூடி இந்த இடத்துல தென்னை மரத்தை வச்சு விட்டாங்க. இந்த பக்கம் ஒரு தென்னை மரம், இந்த பக்கம் ஒரு தென்னை மரம். இங்கே பூரா ஆடு மாடு கோழி நிறைய இருந்தது.
எல்லாமே கொஞ்சம் பராமரிக்க முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விற்றுட்டாங்க. அதனால் அந்த இடத்த சுத்தம் பண்ணி விட்டு இப்போ வந்து ஒரு கோழி இருக்குது, கோழி கொஞ்சம் இருக்குது, ஆடு கொஞ்சம் இருக்குது. ஆடெல்லாம் கண்டி அங்கே வண்டி தீன் கட்டுறதுக்கு தீன் க மேயறதுக்காக கட்டி விட்டாங்க. சரிங்களா? இப்போ அந்த பக்கம் போகலாங்களா? அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாங்களா? எங்கள் பாட்டி போய் வம்புலுக்குள்ள வாங்க போகலாங்களா? என்னடா வண்டி வச்சுக்கிறீங்க? இங்கே என்ன இருக்குது கூடைக்குள்ள? கோயிலா வீடு என்ன ஆயிடுச்சு இங்கே பார்த்தீங்களா?
ஒட்டுக்க பிடிச்சிக்கல விடு.
இங்கே வந்து இது என்ன இது?
நத்தம் போடல
நத்தங்கொல்லை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகலாமா? ஆ காமிச்சிரு, கிட்ட காமிச்சிரு.
கிட்ட காட்டு. ம் உடனே சாப்பிடணும்னு எத்தனை தடி.
ஆ right okay. இன்னும் நிறைய ரெடியாக வேண்டியது இருக்குது. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு கெடா வெட்டாத குறை தான், கெடா வெட்டாத குறை அந்த அளவுக்கு விருந்து ரெடி ஆகிட்டு. சரியா? நீ அடுத்து ஒவ்வொன்றா பார்ப்போம் நம்ம.
இந்தா முட்டை எடுத்து வா.
ஏ சோறு திங்கணும் பாப்பா, கம்முன்னு.
ஏய் சோறாத்துக்குள்ள நேரம் நீ எடுத்துக்கோ. ஒன்று
ஆஹா எனக்கு அத்தனை இல்லை, நான் கறி அத்தனை நிறைய இருக்குது.
நீ பொறுமையாக சாயந்தரமே திங்களாம ஒன்று எடுத்துக்கோ.
வேறு
பசியாக இருக்குது.
வேறு முட்டை பாப்பா, முட்டை சாப்பிட்டா சோறு திங்க முடியாது பாப்பா. கடைசியில் என்ன எதுன்னு சொல்லக்கூடாது. பார்த்தீங்களா?
கறி மட்டும் தின்னு யாரும் இன்னும் சோறு திங்க சொன்ன.
இங்கே தான் முட்டை.
இன்னொரு இருபது முட்டாட்டம் உள்ள வாங்கி வச்சுக்குது எங்கள் பாட்டி.
ம்
இந்தாங்க.
விட்டுங்க முட்டை.
ம் கொஞ்சம் ஒன்று ஒன்று
வாங்க முட்டை பா, முட்டை சாப்பிட்லாம். ஒன்று போதும் பாப்பா.
வாங்க முட்டை சாப்பிடலாம்.
ம் ஏன் பாப்பா எதுக்கு பாப்பா கூப்பிட்ட?
இங்கே வா, இங்கே பாரு.
இங்கே இங்கே
இந்த ஊற்றி தொடச்சின்னு மொட்டாங்க.
அரிக்கி பத்தி எப்படி இருக்குதுங்க?
என்னது?
நம்மள்ட்ட இருக்கிற சில்வர் அரிக்கி தானே. இங்க பாரு இரும்பு அரிக்கி.
ஆமாம். ஆ ஆ
இது அந்த காலத்து இது அப்படிம்பாங்கல்ல அது.
அதான் ஆமாம்.
ம்
இது அரிக்கி இது அரிக்கி அரிக்கி இங்கே இருக்கு.
இது எடுத்து இது கறியை வந்து அரிக்கி கறி எடுக்கிறது எத்தச்சோட அரிக்கின்னு பாரு.
ஆ
இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாங்கு, ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளது கூட வந்து இப்படின்னு ஒரு தட்டு தட்டுன்னு வளைஞ்சிரும்.
ம் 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 ஆமாம்.
இதெல்லாம் வந்து அந்த காலத்துது. என் பாட்டி எவ்வளோ பத்திரமா வச்சுக்கிறாங்க பாரு.
ம் இங்கே பக்கத்தில் காட்டு.
இது சின்ன அரிக்கி, பெரிய அரிக்கி அங்கே ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ வீட்டுக்குள்ள இருக்குது.
இதில் தான் போட்டு நீ அரிக்கணும்.
ஆ ஏற்கனவே அரிச்ச மாதிரி தான் இருக்கிறேன் நான்.
அது மிக்சர் தேய்க்கிறது.
மிச்சரை தேய்க்கிறதா மிச்சரை தேய்க்கிறதா ஆமாம் பாப்பா.
மிச்சம் தேய்க்கிறது உன் பேரில் போட்டு தேய்ச்சிடலாம்.
ஏற்கனவே என் பேர் அரிச்ச மாதிரி தாண்டி இருக்கல அப்படின்னு ஏன் வாட்டி அப்படி தானே சொல்லிருங்க வாட்டி. ஏ வாட்டி
ஏமாந்தா தேய்ச்சி போடுவீங்க.
ம் அதான் பாருங்க. ஏ இது தம்பி பண்ணிட்டு இருக்கிற என்னத்தில் வச்சுட்டு இருக்கிறீங்க?
வந்ததுல இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லையேனுமா? ஏ தம்பி ஆ
ஏற்கனவே வேலை நம்ம கழுவிட்டேன்.
என்ன பண்ண? ஆ
பையனுக்கு பையனுக்கு ரெண்டு ஓட்டு கொடுப்போம்.
கறியில் பாவிட்டுங்கெல்லாம் ஒட்டுக்கா சாப்பிடுங்கம்மா. சோறு தாங்கம்மா. முட்டை கொடுத்தாங்கன்னா முட்டை சாப்பிட்டேங்க. பசிக்கிறது டவுட்டு தான். என்ன என்னடா தேய்ச்சி விட்டுச்சு?
அப்பமா வந்துங்கப்பா எண்ணெய் தேய்ச்சி விட்டுரு.
என்ன தேய்ச்சி விட்டுட்டாங்க? இங்கே அம்மா தேய்க்கிறதுக்கு பாட்டி தேய்க்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் தெரிஞ்சிருக்குமே.
அம்மா தேய்ச்சி விடு, அம்மா தேய்ச்சி விடு.
ஏ ஆ ஆ
ஆ, பூமாய் தேய்ச்சி விடு.
ஆ இல்லை, பூமாயா வந்து தேய்ச்சி விட்டாங்களா? எப்படி தேய்ச்சி விட்டாங்க? மசுரைக்கு அந்த ஒரு அளவுக்கு தேய்ச்சி விட்டுருப்பாங்களா?
போட்டு அறக்க அறக்குன்னு இறக்கி காதெல்லாம். இங்கே வா உட்காரு.
நான் தே நான் தேக்கிறதுக்கு தெரிஞ்சிருது.
ஆ
சொல்லுமா அம்மா சட்டையில ஒழுகுதம்மா ஒழுகுதம்மா.
பிடிச்சி அறக்க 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 அறக்குன்னு அறக்க பாட்டி.
இப்படித்தான் எனக்கு அரைக்குது.
மேலே நிமிரு.
நேரம் நிமிடுறா ஏண்டா?
ம் ம்
ம்
முடி பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுது.
அங்கே வா, தீஞ்சு வாய் போய் நீ அப்புறம் அன்னைக்கு பார்க்கலாம்.
ம் நல்லா பிடிச்சி அரைக்க விடுங்க ஓட்டு.
கறிக்கா தலை போடு.
ஏன் மயிலே பிடிச்சி அறக்கணும் கறக்கி விட்டுருக்குமா பாட்டி? அவனுக்கு இறக்கி விட்டுச்சா?
ம்
ஏன் கலர் சேடு மாறிட்டே போகுது அது? ஏண்டா மாவட்ட கலர் ஒன்று சேடு ஏதாவது ஏண்டா? ஏ பாப்பா இங்கே வந்து கூட நீ நிம்மதியாக இருக்க மாட்டேன். ஏதோ ஒரு வேலை வாங்கி உனக்கு தூக்கம் என்ன ஒரு வேலை செய்யணும்?
ஏ போ, நீ செய்யறத ஒரு வேலை, அதை கூட எடுத்து பண்ண மாட்டியா?
நீ வந்து சே ஒரு வேலை சேர்த்து வந்து பார்த்தியா? நீ என்ன வேண்டாம், அதை தூக்கி வைக்கணும், அவ்வளோதானா?
எத்தனை வேலை செய்யற?
எது
இதான் எடுத்து அது மேலே வையப்பா.
சோறு ஆக்கிருச்சானு கேளு,
சோறு ஆயிடுச்சுங்களா?
எடுத்துங்க
ஆ ஏ பாப்பா இப்படி தான் போட்டு வச்சிருப்பியா பாப்பா?
பார்த்து சுற்ற போகுது.
கரும்பு பிடிச்சி
இதானுங்க. ஆட போயா, வெயிட் பயங்கரமாக வெயிட் இல்லை பாப்பா.
இது பத்துமே, இதுவே கம்மின்னு நினைக்கிறேன் எனக்கு.
வை வை, இங்கே வை, அங்கே வை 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 வை.
இங்கேயே வைக்கிறதுங்களா? இதுக்கு மேலே வைக்கிறதுங்களா? கறியாவாதுங்களா?
அதை கிள்ளி சாப்பிட்டா
இதுவே கம்மின்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஆ
பராத்து பராது.
அதான் அந்த இட்லி தரத்து மூடி கிடப்பா.
இட்லி தட்டத்தை மூடி இருந்தாங்க. பெறாத்து ஏண்டா பெறாத்து எடுக்கலையாடா? சீம் சாப்பிடலையாடா?
இங்க எனக்கு
ம் உங்கள் பாட்டி வந்து சீம்பு வச்சு கொடுத்தாங்க தான். என்ன சீம்பு தெரியுங்களா?
பனஞ்சீம்பு
பணம் சொல்கிறதுக்குள்ள இல்லைங்களா பாப்பா, அவசரமாக பாப்பா உனக்கு.
எடை கேட்டேன்னு
பனை மரத்தில் பனை மரத்தில் பனங்கொட்டை இருக்குமில்லைங்க, அந்த சீம்பு
ஆ
பனம்பழம் பனம்பழம் நுங்குக்காய்
பனம்பழம். ம் ம் வா பாட்டி சொல்லுது.
பாதி வேலையெல்லாம் ஆகி
பனம்பழம் நுங்குக்காய் எல்லாம் விளையிறது பனைமரம்.
ம் ம் பனைமரம்.
இப்பதான் பல்லு விளக்குறிய வாட்டியே
ஆ
காலை பாட்டி வந்து
வெயிட்டு வச்சுக்கோட்டு தண்ணி டப்பா வச்சு ஊற்றி
காலையிலேயே பாட்டி நேரமாக எந்திரிச்சிட்டாங்க. நேரத்தை எந்திரிச்சு இன்ன வரைக்கும் இதெல்லாம் செஞ்சு முடிக்குது.
ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்கப்பா, வாங்க வாங்க வாங்க.
ஆ ஃபோன் வந்துகிட்டே இருந்தது.
வேற திரும்ப இல்லை.
ஏன் பாட்டி பாட்டியே?
யார் சாமி வந்து வா
பாட்டி பார்த்தா வெத்தலை போட்ட மாதிரியே இருக்குதுல்ல.
ம் ம்
ஏகஞ்சா யார் தண்டம் செய்வா?
ஆ அதுதான் பாருங்க, கேளுங்க.
ஆ நீ வந்தால் தானே வந்த முடியும்.
ம்
ஏன் போய் வீணா சிரமப்பட்டுட்டு இருக்கிற பாட்டி? காசு போட்டு இத்தனை காசு போட்டு யார் எடுக்க சொன்ன?
ஏ ஆ அது போன வயதாச்சு.
ம்
நான் பாடுபட திறமை இருக்குது, நான் செய்கிறேன்.
பார்த்துக்குங்க.
நாங்க தான் உனக்கு பண்ண வேணும்.
அடுத்து அடு அடுத்து வந்து எனக்கு கொடுக்க வேண்டியது இல்லை.
நீ வந்து
நான் பாடுபடுறது தான் போதும்.
வயசாங்காலத்துல நீ ஏத்தனை காசு செலவு பண்ணிட்டு இருக்கிற,
ஆ
ம் அதான் பாருங்க,
ஆ
அங்க வாங்கினாலும் வரவும் மாட்டேங்கிற.
ஆ வா வாரேன் வாரேன் ஒரு நாளைக்கு வாரேன்.
நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க. வரண்டி ராஜாவே வரண்டி.
ஆ ஆ வரேன். நான் தாத்தன்னு வரோம் ஒரு வாரத்துக்கு.
ஆ வரண்டி பூமாயா.
ம்
இல்லையப்பா. இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கிளையருக்கு போகிறோம். வாங்க, தாத்தன் போகிற முன்னாடி, நான் போகிறேன் பின்னாடி.
போ சீக்கிரம், தாத்தா தக்க போயிரு.
பார்த்தீங்களா, இங்கே தான் வாழைத்தோப்பு இங்கே தான் இருக்குது, இங்கே இல்லை, அந்த கொஞ்சம் போகணும் இங்கே.
டேய், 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 எனக்கு செருப்பு எடுத்துட்டு போங்கடா. செருப்பு இல்லை.
சரிங்களா?
முன்னாடி
பார்த்தீங்களா, தாத்தா முன்னாடி போகிறாரு, தாத்தா வர்றாரே, தாத்தா முன்னாடி போகிறாரே.
வராரு.
இங்கே அறுத்தா தோட்டத்துக்காரர் பேசுவாங்க, அந்த பக்கம் போயிருக்கணும் தோட்டத்துக்கு, அந்த பக்கம் அந்த பக்கம் அவங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா அவங்களுது.
ஆமா, நீ காட்டு சைடுல வந்துருக்கீங்க.
ஆ இது காட்டு சைடு வந்திருக்கிறியாவா தாத்தா? அதுக்கு பணம் கொட்ட நீங்களே ஓட்டைங்க.
என்ன போடல
இதாருது. சரி சரி சரி.
கொட்டி வச்சிருக்கிறாங்க, இன்னும் போடலையே.
ஆ ஆ காமி அது.
போன வருஷம் இந்த மாதிரி நான் போட்டோம் ஒரு வீடியோ.
ஆ ஒரு வீடியோ போட்டதுண்ணா.
இங்க இருந்து இந்த இடத்துல தான் இந்த போட்டேன். இப்போ மறுபடியும் தாத்தா கொட்டி வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ
போட டைம் கிடைக்கல. வாய்க்குள்ள தண்ணி வருதுடோ,
தண்ணி வந்துடே வாய்க்கால்ல
காலு போடுறதுக்கு.
நான் தாண்டி போயிடுவேன்.
நான் எப்படி வரேன்?
நீ எப்படியவா? நான் தாண்டி போயிடுவேன். நான் எப்படி போவேன் தெரியுமா? இப்படி தான் போவேன் நான். ஏய் புக்கு எப்படி எப்படி தாண்டி வந்த பார்த்தியா? தாண்டுங்கடா. டேய் மயில் ஓடியா. டே சே மயில் செல்ல கீழே ஓட்டுறாத. நீ உன்னை யார் இந்த செல்ல எடுத்துகிட்டு வர சொன்னாங்க?
செல்ல வாங்கி கீழே கீழே போட போறேன்.
ஓடா
நீ எடுத்துட்டு வர சொல்லிட்டு அதான் வந்திருப்பான்.
எடுத்துகிட்டு வர. டே வாத்து இருக்குது பாப்பா, வாத்து தண்ணி போயிட்டு இருக்குது.
ஆ
வாடா வாடா.
எங்க வாத்து? ஏ பார்த்து அழகா நீந்திட்டு வருது.
ஆ வாத்தா இங்கே வர இப்படி காமி காமி அதை காமி. வாடா
நீ நின்னங்காட்டி நின்னுருச்சு. எங்க வாத்து?
பாத்து
இங்கே வாத்தியா பாப்பா?
எங்க எனக்கு ஒண்ணுமே தெரியல.
உனக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கே வேறு வாத்து இங்கே வந்து நின்றுருக்குது. அதை நம்மளை பார்த்தோன்னா வாத்து நின்றுச்சு.
இங்கே தான் மூணு வாத்து நின்றுட்டு இருக்குது. அப்ப வரிசையா.
இங்கே வேறு ஏன்டா டே ஏன்டா போகலையா அந்த பக்கம்?
ஆ நல்லதான் இருக்குது.
நான் வந்து நானே
நீ இந்த பக்கம் நின்றுருக்க நீ. அதான் வாய்க்கால் தண்ணி போயிட்டு இருக்குது, குட்டி வாய்க்காலில் தண்ணி வாக்கு போய்க்குது.
ஆமா, இந்த வாய்க்கால தான் சின்ன வயசுல தண்ணி வைப்பாங்க.
இங்கே வருதா வாத்து வந்து எங்களை பார்த்தோன்னு நின்றுச்சு. Back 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 back. வாத்தே வாத்தே ஓரமாக போ, போகிறதுக்கு வழி இல்லாமல் தடத்தை மறைச்சி நின்றுருக்குன்னு நினைக்குது. ஏ பாப்பா தடத்தை மறைச்சி நின்றுருக்குன்னு நினைக்குது. ஆ
வாத்துக்கு உனக்கு ஒரு ஒத்துமை இருக்குது.
என்ன ஒத்துமே
வாத்து தண்ணி இல்லாம இருக்காது, நீ தண்ணி இல்லாம இருக்க மாட்டே.
என்ன பாப்பா குடிக்கிறத நீ சொல்கிறீங்க, நீங்கள் ஏதாவது நினச்சிக்காதீங்க.
குளிக்கிற தண்ணி
இங்கே பார்த்தீங்களா பா,
வாத்து பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சுலாம்.
ஐயோ வாத்து பார்த்து எனக்குண்ணா அது நடந்து போகிறது அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நாமளும் வாத்து வளர்த்தோம்.
பார்த்து நின்றுருக்குது. என்னடா அது யார்றா அவனுங்க வந்து இருந்து பிடிச்சி நின்றுருக்காங்கன்னு பாக்கு.
செருப்பு மாட்டிக்கிச்சு அவனுக்கு.
ஏன்டா உன்னை யார் அந்த பக்கம் போக சொன்னாங்க முதல்ல?
செருப்பு இந்த பக்கம் ஓடுடா. போய் பார்த்துட்டு விடு.
ஆ ஏன் மயிலே
செருப்பாச்சு ரப்பிக்கும் தம்பியே.
இங்க பாருங்க, ஆட்டுக்குட்டி வந்துருச்சு.
ஆட்டுக்குட்டியே வந்துச்சு. என்னடா அது புதுசாக வந்திருக்காங்களேன்னு வருது. பேக் பேக் பேக்குன்ட்டு சத்தம் போட்டுருந்துங்காட்டி. ஆ இன்னும் அப்புறம் ரேடியோ சத்தம் கேட்குது.
காட்டுக்குள்ள அதுதான் பாட்டு வேலை செஞ்சுட்டு
வேலை செஞ்சிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆட்டுக்கோழி ஆ ஆ இது அருமையான இடம் பாப்பா.
இங்கெல்லாம் ஆமா, இங்கெல்லாம் வீடியோ எடுக்க சூப்பரான இடம் பாரு.
வீடியோ பிடிச்சிடலாமா பாப்பா?
ம்
தெரியுதுங்களா இந்த இடத்த எப்படி இருக்குது?
டான்ஸ்
செம்மையாக இருக்கும் பாருங்க இந்த இடத்துல. ஒரு
டான்ஸ் ஆடுறதுக்கு அருமையான இடம். டான்ஸ் ஆடும்போது லொக்கேஷன் மாற்றி போடுங்க போடுங்கன்னு சொன்னாங்கல்ல நம்ம இங்கெல்லாம் ஆனால் நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ சூப்பராக இருக்குது.
கேளு, இங்கே டான்ஸ் ஆடி போடலாமில்லங்க, நல்லா இருக்கு.
கேட்டலாம் இந்த இடத்துல. இந்த இடத்துல டான்ஸ் ஆடி போடலாங்களா என்னென்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா லொக்கேஷன் மாற்று மாற்றுன்னு சொன்னீங்களா, அங்கே நாங்கள் பழைய இடத்துக்கு போயிட்டு இருந்தோம்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் காடாக வந்துருச்சு.
ம் இதெல்லாம் பார்த்தீங்களா? ம்
இன்னும் கால் எடுத்து வச்சுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. தடமே இல்லை, தடத்தை எல்லாமே மறைச்சு விட்டுருச்சு. அதனால எங்களால் தோட்டத்துக்கு போக முடியல. பழைய வெடி மாதிரி பின்னாடி காடெல்லாம் இருக்கும் நீங்கள் சொல்லுவீங்க, காடெல்லாம் உங்கள் காடா அப்படின்னு கேட்பீங்க.
ம்
அங்கே போய் டான்ஸ் எல்லாம் போடுவோம்ல, போக முடியல, எல்லாம் வழி மறைச்சிருச்சு. இது பாருங்க, நல்லா வராண்டா மாதிரி இருக்குது.
ஆ
நல்லா ஜோடியாக கப்புலாவும் ஆடலாம், சிங்கிளாகவும் ஆடலாம்,
ம்
காமெடி வீடியோ எல்லாமே பண்ணலாங்க. பாருங்க, இது எல்லாமே சுற்றியுமே இது. ஆனால் இதெல்லாம் உழ ஓட்டி விட்டாங்களாட்டிருக்குதே.
அது ஏதோ பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் சின்ன வயசுல இங்கே தான் மாமா நீச்சல் அடிச்சேன்.
வேறு இந்த வாய்க்காலில் தான் நீச்சல் அடித்தாங்களாமா.
இதுல தான் நீச்சல் கற்றுக்கிட்டேன்.
இப்போ கடலை கொண்டே விட்டாலும் நீச்சல் அடிப்பாங்க மேடம்.
ஆமா, கடலை விட்டு இப்படி நினச்சிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான்.
ஆ ஆ கடல் தண்ணி வந்து வந்து நீச்சல் அடிப்பாங்க மேடம்.
சின்ன வயசுல வெயில் காலத்துல இங்கே தான் தண்ணியில் வரும், நண்டு மீன் எல்லாம் வரும் தெரியுமா இங்கே?
ம் இந்த இதில் இதில் வந்து நைட் டைம் வந்தோம்னா நண்டு பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் பாப்பா வேறு இருந்ததா?
கண்டிப்பா. ஆமா.
நைட் டைம் வந்தோம்னா வச்சுக்கோங்க, தெரியுதுங்களா? கால் கிடையாது, ஓட்ட ஓட்டையே தெரியுதுங்களா? அது என்ன தெரியுங்களா? அது நண்டு வங்கு.
என்னது ஓட்டாட்டியே என்ன தெரியுது?
அம்மா போன வருஷம் தண்ணி, அம்மா போன வருஷம் நல்லா தான் இருந்துச்சு.
நண்டு வாங்கு நண்டு வாங்கு. இங்கே நைட்டு வந்தோம்னா நைட்டு வந்தோம்னா நண்டு பிடிக்கலாம்.
மயில் என்னமோ சொல்லுது பாரு. என்ன அறுத்துட்டு தாத்தா போதுன்னு வர சொல்லு தாத்தா.
என்னடா தம்பி என்ன சொல்லு?
இங்க அப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
திசே தாத்தா போது வர சொல்லு.
இது நல்லா வெள்ளை வெள்ளை தான் தண்ணி இருந்துச்சு.
ம்
ஆ
அப்பெல்லாம் நண்டு மீன் எல்லாம் குட்டி குட்டியா இருந்துச்சு, நண்டுலாம் இருந்துச்சு.
இந்தா வர வர
இப்பெல்லாம் வேற கலர் மாதிரி இருந்துச்சு.
தாத்தா அறுத்துட்டு இருக்குதே. ஏ தண்ணி சுத்தமா இருந்துச்சாமா.
ம் ம்
இப்ப நண்டு மீனெல்லாம் வந்து தண்ணி வந்து க இப்படி இதாயிருச்சாமா, கருப்பு சுத்தம் இல்லாம ஆயிடுச்சு.
ம் சரி போகலாமா?
ஆ சரி வாங்க, பசிக்குது.
தாத்தா வந்து இந்த இலையே எடுத்துட்டாரு.
இலைய இருக்கிறதுக்கு தானே வந்தான்.
ஆ ஆ
ஆ, தண்ணி வெடிக்குது வாத்து.
இலைய உன்னை எரிக்கிறதுக்கு வர சொன்னா நீ எங்க தாத்தா
சரி போங்க. தாத்தா எனக்கு முன்னாடி போயிட்டார், நான் என்ன வந்துட்டு.
தாத்தா வலுசு போய் ஓடுறாரு.
ஆ சரி குடு குடு குடுன்னு. தா தம்பி இலைய எடுத்துட்டிங்களா?
ம்
வாங்க
வேணும் செல்லு பேசுகிற செல்ல ஆன் பண்ண பேசுங்கடா. நீ பேசுகிறா.
போய் வெள் போய் எடுத்துட்டாங்கப்பா, அறுத்துட்டாங்கப்பா.
ஆ
சதீஷ் இப்படி வா, சேர்த்து மாட்டி
தாத்தா தண்ணியில் நடந்து வந்து இப்போ சப்புன்னு மாட்டிடுச்சு, எடுத்துட்டு வந்து போட்டுருச்சு.
ஆ அப்புறம்
வா.
தாத்தா வந்துட்டு இருக்குது.
ஆ தாத்தா வந்து
இப்போ வீட்டுக்கு போய் கறி கறி எப்படி இருக்குது போய் போய் பார்க்கலாம்,
ஆ
ம் கை
வீடியோ எடுக்கலாம்.
ஆ சரி ஓகே. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க
பாய்.
இங்கே வா, கை கொடு.
டெஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க பார்க்கலாம். ஆ மறக்காமல் கமெண்ட் பண்ண சொல்லிடு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொன்றா போட்டு சாப்பிட்ருக்குறப்போ சாப்பாடு நீ தான் காட்டவே இல்லைங்க.
சாப்பாடு காட்டவே இல்லை,
சாப்பாடு ம்
பசி ஆகி போச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் மூடி வச்சு.
பாருங்க,
இங்கே பார்த்தீங்களா?
நத்தங்கொள்ளு, ஆட்டுக்கறி, அப்புறம் மொட்டு,
ம் ம் முட்டை நம்ம காமிச்சாச்சு.
அப்புறம் அங்கே வந்து சிக்கன் வந்து வெந்துட்டு இருக்குது.
சிக்கன் வந்துட்டு இருக்குது. இங்கே வர இங்கே ரெண்டு பேரும் சத்தமெல்லாம் காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருக்கிறானுங்க. வேற ஆ ஏன் மயில் சொல்லிரு மயிலே.
சிரிப்பு தான். வாங்க சாப்பிடலான்னு.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். பாட்டி வீட்டுக்கு விருந்துக்கு வந்துக்கிறோம்.
ம்
பாட்டிக்கு வந்து விருந்து வந்திருக்கிறோம், வந்து சாப்பிட்டு போங்க.
ம்
என்ன விருந்து?
ம் என்ன விருந்து?
நோம்பி விருந்து.
நோம்பி விருந்து வியாழக்கிழமை.
ம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை விருந்து. சரிங்களா? ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்குதா?
வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். ம் இன்னைக்கு நான்
ஏங்க ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி மாதிரியே இருக்குதுங்க.
பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துட்டாங்க. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க சாப்பாடு. நம்ம வீட்டிலலாம் வந்து குக்கரு, இங்கே வந்து போசியில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஒரு மாதிரியா இருக்குது. சாப்பாடு ரெடி ரெடி ஆயாச்சு. எல்லாம் சாப்பிட்டு மட்டையாயாச்சு.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சது முடிச்சதுக்கப்புறம் ரவுண்ட் எடுக்கிறோம், மறந்துட்டோம். இங்கே பாருங்க, வந்து மட்டன் குழம்பு.
ம்
இங்கே பாருங்க நத்தங்குடல் பொரியல்.
ம்
இது வந்து
எல்லாமே பட்டை கிளப்பு. சூப்பர்.
ஆட்டு மாட் மட்டன் கறி வறுவல்.
ம்
அப்புறம் மொட்டு முதலே பார்த்துட்டீங்க.
ம்
அப்புறம் இது வந்து கோழிக்கறி வறுவல்.
ம்
எல்லாம் ஒன்று பண்ணியாச்சு. அப்போ இன்னொன்று ரெடி ஆகிட்டு இருக்குது அங்கே அடுப்பில்.
என்னது?
இன்னொன்று வந்து அதுவும் கோழிக்கறி தான். இன்னொன்று அது ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி வறுவல்.
ஆ சாப்பிட்டு எல்லோரும் உட்காந்தாச்சு. மட்டையாச்சு. அங்கே பாருங்க. அதான் வரணும்மா. எங்கள் அம்மா கையாட்டுது. இங்கே பாருங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆ சாப்பிட்டாச்சு, ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, வவுறு நம்ப சாப்பிட்டாச்சு, மட்டையாயிட்டு தூக்கம் தாங்க முடியல, எந்திரிச்சு என்ன ஓகே.
அப்புறம் ஆ ஆ
ஆ ம்
ஏன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். இன்ன வரைக்கும் வெளியே உட்காந்துருந்தோம்.
நான் வரைக்கும் வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்களா, அதனால் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி வந்து கட்டளை போட்டு கொடுத்தாங்க. ப படுத்தேன். மேடம் வந்து கேமரா பிடிச்சி வந்தாங்க. அதனால் டக்குன்னு எந்திரிச்சிட்டேன்.
கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு தான்
அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா, சரி நம்ம வீட்டு நம்ம மாமியார் வீட்டோட அம்மா வீட்டுக்கு வந்து பாட்டி வீட்டுக்கு வந்து இங்கே வந்து நல்லா ஒரு நல்லா சிறப்பான விருந்து சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நிறையா பேர் அதாவது நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, லைக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் லைக், நாங்கள் ஒரு லென்த் வீடியோ போடணும், லைக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் மறுபடியும் திருப்பி இன்னும் வீடியோ லென்த் வீடியோ போடலான்னு எங்களுக்கு என்ன வரும்.
தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி
வீடியோ நகரவும் மாட்டேங்குது, லைக் விடவும் மாட்டேங்குது. அதனால தான் கேட்குறேன், நான் லைக் போட்டுருங்க மறக்காம. சரிங்களா? மயிலை சொல்லி லைக் போட சொல்லிடு.
லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
கமெண்ட்
அது என்ன வயல பண்ணிட்டு இருக்கிற? நீ சொல்கிறது மிரட்டுற மாதிரி இருக்குது.
எப்படி?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொலைத்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது சின்ன குழந்தைங்க தெரிஞ்சு தெரியாமல் இருக்கும், எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஆமாம்,
தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோலாம் வரணும் அப்படின்னு
இந்த மாதிரி வீடியோ நம்ம வீடியோ தொடர்ந்து வரும். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ இதை விட இன்னும் நல்லா பிரம்மாண்டமான வீடியோ வர பாரு, பார்க்கலாம்.
ம், பாய்.
டாடா பாய்.